இதையெல்லாம் காட்டு பண்ணிய கட்டி தூக்குற மாதிரி தூக்கி உள்ள போட்டு நாலு மிதி மிதிச்சு நதக்கு நதக்கு நதக்கி காரியத்தை முடிச்சு கலவரம் பண்ண விடாம கிளப்பியெல்லாம் அதை விட்டு வெளியில ஃப்ரீயா சுத்த விட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிய, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்னு நம்ம புலம்புனா பரவாயில்ல, ஒரு நீதிபதியே புலம்பி இருக்காருன்னா நேரடியா இப்படி புலம்புலன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவர் சொல்ல வந்தது இதைத்தான். இவ்வளவு பெருமைக்கு உரியவர் யார் யா அப்படின்னு கேட்காதீங்க. அவர் வேற யாரும் தமிழ்நாட்டுல இவரை தாண்டி வேற யாரும் இந்த பெருமைக்கு ஈடாகவே முடியாது. நம்ம சீமான் அண்ணன் அண்ணனை பத்தி அங்குலம் அங்குலமா புரிஞ்சு வச்சிருக்காரு ஐயா. சில பேர் இங்க அண்ணன் சீமான கோமான் அப்படின்றாங்க. கோமான்னா கிங் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆனா ஆக்சுவலி அது கோமான் கிடையாது, அது வந்து ஒரு கோமிய மான். உண்மையிலேப்பா அப்பையில இருந்து அது ஆர் எஸ் எஸ்க்கு அடியில புடிச்சு மசாஜ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கு. அது என்னன்னா வெளியில தெரியாம அங்கங்க கவர் பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் தரைய விரிச்சு காமிச்சுட்டாங்க. பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தரை கோப்பு. அண்ணன் மேல ஆல்மோஸ்ட் ஒரு எழுபது வழக்குகள் இருக்கு அண்ணன் சீமான் மேல. எதுக்குன்னா பெரியார பத்தி பேசினதுக்காக. அண்ணன் என்ன நினைச்சிட்டாப்புல, எவ்வளவோ பேரு பெரியார பத்தி இல்லாதது பொல்லாதது எல்லாம் பேசிட்டு அவங்க மாட்டி சாலியா தானே ஊருக்குள்ள இருக்கிறாங்க, நம்மளும் இதை பேசி கொஞ்சம் பெரிய ஆள் ஆயிடுவோம், பெரியார பத்தி பேசி பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்றதுதான் அண்ணனோட கணக்கு. ஆனா கடைசியில என்ன ஆகி போச்சு, இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஐயா சோ துக்ளக்ல அண்ணனை இது பெரியார பத்தி ஒரு மாதிரியா வந்து சோ எழுதுனாப்புல, சொல்லாததெல்லாம் சோ எழுதுனாப்புல. அது என்னாச்சு, இவங்க வழக்கம் போல அத பொய் உண்மையை சொன்னா எவனும் அந்த பக்கம் வந்து ஒதுங்க போறது இல்ல, சண்டைக்கு வர போறது இல்ல. சரி ரைட்டு, அது அவங்க அவங்களோட உரிமை. அவர் சொன்னாரு, அதுக்கு எதிர்கருத்து சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எதுவும் பேசாம போயிட்டு வாங்கினாங்கல்ல. ஆனா சொல்லாததை சொன்ன உடனே சோவாவே இருந்தாலும் சொக்காய பிடிச்சிட்டாங்க. வா கோர்ட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு கூட்டி போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு கூட்டி போயிட்டு அவங்களுக்குள்ள பகிரங்கமா ஐயா சோ அவர்கள் மன்னிப்பு கேட்டார். தப்பு, நான் ஒழுங்கான ஒரு ஆதாரம் இல்லாம இதை நான் கொண்டு வந்தது தப்பு, இந்த இடத்துல மன்னிப்பு கேட்டுக்கிறேன், மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சாச்சு. அதே மாதிரி நம்மளையும் மன்னிச்சு விட்டுருவாங்க. கோர்ட்டுக்கே போனாலும் ஆஃப்டர் ஆல் என்ன ஒரு மன்னிப்பு தானே கேட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைச்சிருந்திருக்கலாம். அண்ணனுக்கு மன்னிப்பு இல்ல, வளகாப்பு பண்ணாம விட போறது இல்லைன்ற ஒரு முடிவோடையே உட்கார்ந்து இருக்காங்க. கூப்பிட்டு வச்சு நலுங்கு வைக்கிறதுக்காக அவன் ரெடியா வெறி கொண்டு காத்திருக்க அண்ணன் அந்த அலங்காரத்துல பார்க்கணும். கூடிய சீக்கிரம் பாப்பிய, கவலையே படாதீங்க, அந்த நாள் வெகு விரைவில் வரும்.
அண்ணன் இதை வந்து எப்படியாவது கொஞ்சம் கடந்து போயிடலாம். அவர் சொன்ன இப்ப எப்படி அவர் வந்து இதை வந்து கோஆர்டினேட் பண்ண பாக்குறாரு, இந்த கலவரத்தை எப்படி கொண்டு வர பாக்குறாருன்னா, பெரியாருக்கு ஆப்போசிட்டா வேற யாரை நிப்பாட்டலாம். அவருக்கு அந்த கோவல்காரையோ சாவல்காரையோ நிப்பாட்ட முடியாது. இங்க என்னதான் அண்ணன் வந்து அவங்களுக்கு வந்து இது அடிமையாவே இருந்தாலும் அதை வந்து அண்ணனால இங்க கொண்டாந்து நிப்பாட்ட முடியாது. அதனால வள்ளலார கொண்டாந்து நிப்பாட்டலாம். அந்த இடத்துலதான் அண்ணன் தப்பு பண்ணிட்டாரு. அதாவது வள்ளலாருக்கு ஒரு இது உண்டு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அவரு எனக்கு அல்லாவும் இல்லை, இயேசுவும் இல்லை, ஜீசஸும் இல்லை, ஆண்டவன்றது ஒளி வடிவம். ஜோதியில என்னைக்கு அவர் ஐக்கியமானாரோ அவருக்கு எல்லாருமே ஒண்ணுதான். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? பெரியார் சொன்ன, அத பெரியாரோட கருத்துக்களும் வள்ளலாரோட கருத்துக்களும் ஆல்மோஸ்ட் எடை போட்டு பார்த்தீங்கன்னா எதுக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து குறைஞ்சிருக்காது, சமமா இருக்கும். எல்லா மதமும் எல்லா ஜாதியும் எவனா இருந்தாலும் என் இடத்துக்கு உள்ள வரலாம், அத்தனை பேரும் இந்த இடத்துல சமம்தான். இது வள்ளலாரோட கருத்து. ஐயா பெரியார் என்ன சொன்னாரு? கோயிலுக்கு உள்ள எவனையும் குறைச்சு மதிப்பிடாதடா, அத்தனை பேரும் மனுஷ பயல்தான், அவங்க அத்தனை பேரையும் உள்ள விடு, எல்லாரும் சமம். இது ஐயா பெரியார் சொன்னது. எந்த இடத்துல வள்ளலாருக்கு பெரியாருக்கு நீ டிஃபரன்ஸ் பார்த்த? Almost same. ஏதாச்சும் ஒரு ரெண்டு விஷயத்துல வந்து ரெண்டு பேரும் மாறி இருந்திருக்கலாம், ஆனா அவங்களோட நோக்கன்றது ஒண்ணு. இப்ப இங்க வள்ளலார வந்து அப்படியே பெரியாருக்கு ஆப்போசிட்டா ஒரு படம் திரட்டி பெரியார முடிச்சிடலாம். இது அண்ணனோட இது புது வழி. இது வரைக்கும் வள்ளலார எங்கேயாவது அண்ணன் வாந்தி எடுத்திருக்காருன்னு கேட்டு பாருங்க, கிடையவே கிடையாது. புதுசா தூக்கிட்டு வர்றாருன்னா இப்படி ஒரு விஷயத்தை எதிர்க்கிறதுக்கு நமக்கு இப்படி ஒரு ஆள் வேணும். பெரியாருக்கு எதிரா இவங்களை தூண்டி விடலாம். பெரியாருக்கு எதிராக கோயிலுக்கு போறவனையே உன்னால தூண்ட முடியலையே, இவரை எப்படி தூண்டுவ? நான் தெரியாம தான் கேட்கிறேன். இன்னைக்கு பெரியார் பக்கம் பெரியார புடிச்சு நிக்கிறவங்க என்னைய தாண்டி தாண்டி நீ பெரியார்கிட்ட போகணும்னு சொல்ற அத்தனை பேரும் கோயில்ல போய் விழுந்து கும்பிடுற பயலுதான். கோயில போய் விழுந்து கும்பிடுறவங்க தான் இந்த கையில கோயிலையும் இந்த கையில பெரியாரையும் இழுத்து பிடிச்சி நிக்கிறாங்க. எங்க என்கிட்ட இருந்து நீ பெரியார பிரிச்சுன்னு பாப்போம். ஏன் எண்பது இத்தனை வருஷம் கழிச்சு, நூறு வருஷம் கழிச்சு மனுஷன் நின்னு பேசுறாருயா, வாழ்றாப்புல. ஐயா அவர் சொல்ற கருத்துல உனக்கு ஆயிரம் கருத்து இருக்கலாம், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர் சொன்னதை சொல்லி இது தப்புடா அப்படின்னு சொன்னீங்கன்னா உன்னை யாரும் தப்பா பேச மாட்டாங்க. இன்னைக்கு நீ பேசுன அந்த வார்த்தையால, சீமான் அண்ணன் பேசுன வார்த்தையால உனக்கு கேவலப்படுற மாதிரி விஷயங்கள் நடந்தா பரவாயில்ல, உன்னைய பெத்ததுக்கு கேவலப்படுற மாதிரி விஷயங்களை ஆக்கி விட்டுறாதீங்க. இப்ப அதுதான் ஓடிட்டு இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சந்தேகம் இல்ல, நான் இங்கதான் பிறந்தேன், இவங்களுக்கு தான் பிறந்தேன். பொறப்புல எந்த பிரச்சனையும் யாருக்கும் கிடையாது, வளர்ப்புல இருக்கு. வளர்ப்புல இருக்கு. எப்படி வளர்றான், எதுக்காக இருக்கிறான், என்ன சொல்லி பொழைக்கிறான், எதை திங்கிறான், இது அத்தனையும் இப்படி இருந்தாலுமே அந்த பொறப்பு சந்தேகப்படும். நீ மனுஷனா பிறந்திருக்கலாம், மனுஷனா இருக்கிறியான்றது முக்கியம். பெரியாரு மனுஷனா மனுஷனா பாரு, மனுஷனுக்குள்ள மத்த வேறுபாடு எதையும் பார்க்காத அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதை விட வேற எவனாச்சும் ஒரு உயர்ந்த கருத்துக்களை எங்கேயா சொல்லி இருந்தான்னா அதை கொண்டு வா. இவர் அவர் இவர்லாம் என்னடா தலைவர், என் தலைவரை பாடுறா. உன் தலைவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? கோவல்கர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? முத கொலை, அதாவது அந்த பிராமணர்கள் இருக்காங்க இல்லையா, பிராமணர்கள் இங்க வந்து கேரளா வந்து இந்த மனுஷங்களை, கேரளால இருக்க மனுஷங்களை உயர்ந்த மனிதர்கள் ஆக்குறதுக்காக அவங்களோட இவங்க கலந்தாங்கன்றார். அது வரைக்கும் கேரளால இருக்க, Kerala which means South India, மொத்தமா தென்னகத்துல இருக்க அத்தனை பேரும் அந்த மாதிரி கேவலமான பயலுக. அவங்கள சுத்தப்படுத்துறதுக்காக அவங்க கூட நாங்க கலந்து, கலந்துனா எப்படி கை கொடுத்து கட்டி பிடிச்சில்ல, கட்டில்ல படுத்து படுத்து நாங்க அவங்கள சுத்தப்படுத்துறோம். இது கோவல்கர் இப்பதான் காமிச்சாங்க, ஆதாரம் காமிச்சிருக்காங்க. எங்க இதை எவனாச்சும் எடுத்து பேச பார்ப்போம், தைரியம் இருக்கா? இது அவர் எழுதி வச்சுட்டு போனது. எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு நெஞ்சில மஞ்சா சத்தம் தான் உண்மையில இதை எடுத்து வெளியில நல்ல சத்தம் போட்டு மைக்கு போட்டு பேச பார்ப்போம். இப்ப இவ்வளவு பேசுறீங்களா பெரியார் பேசுறான்ட்டு அவன் பேசுறான், அப்ப அவனுக்கு என்ன மரியாதை? அவனுக்கு மரியாதை எல்லாம் தேவை கிடையாது. அவன் பேச, அதை விட இன்னொன்னு பேசுனான். அந்த கேரளாவில உள்ள பெண்களுக்கு அத்தனை பேரும் பிறக்கிற முதல் குழந்தை அவங்களோட தான் இருக்கணும், அந்த பிராமணர்களோட தான் இருக்கணும். அதுக்கப்புறம் வேணா அவன் புருஷன் மூலியமா புள்ள பெத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேரு பிராஸ்டியூஷன், விபச்சாரம்னு சொல்லுவாங்க. ஆனா அது விபச்சாரம் கிடையாது. ஏன்னா ஒரு குழந்தை தானே பெத்துக்கிறா. எவனுக்கா தைரியம் இருந்தா இதை எடுத்து வெளியில பேசுங்க, அதுக்கப்புறம் பெரியார்கிட்ட வந்து சொரியலாம். போங்க. இதை தாண்டி அந்த கிழவன் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனா, ஏ அவன் நம்மளை வந்து தாசியாக்க பாக்குறான்னா, நம்ம வீட்டு பொண்ணுங்களை தாசியாக்க பாக்குறான், அந்த தோசி நமக்கு வேண்டாம், இவங்க பழக்க வழக்கம் நமக்கு வேண்டாம், இவங்க புராண கதையும் நமக்கு வேணாம், புரட்டு கதையும் வேணாம்னு உருட்டி ஓட விட்டு அடிச்சாப்புல. அதுக்குதான் அடிச்சாப்புல அவரு.
ஆனா அந்த மனுஷனை பார்த்து, அதாவது நம்ம வீட்டு பொண்ணுங்களை காப்பாத்தினவரை பார்த்து நம்ம வீட்டு பொண்ணுங்களே தப்பா பேசிட்டாரு, இதுதான் அவங்களோட பதிலா இருக்கு. இப்போ அண்ணன் எப்ப கோமியமானா மாறினாரு அதுக்கு சொல்லிடுறேன். அண்ணனோட குறிப்புலயே இருக்கு, அண்ணனே குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. அன்னைக்கே அவர் எல்லா கோடு வரையும் நம்மள்ட்ட கொடுத்துட்டாயா போயிருக்காரு. நம்மதாயா அதையெல்லாம் முழுசா பார்க்காம விட்டுட்டார். அண்ணனோட இதுலயே இருக்கு, அந்த அறிக்கையிலேயே இருக்கு, அந்த கொள்கை இதெல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதுலயே இருக்கு. என்னன்னா நாட்டு மாட்டு மூத்திரம், அதுல இருந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கலாம்னு சொன்னா உங்களுக்கு யாரு ஞாபகம் வரும்? நாட்டு மாட்டு மாட்டுக்கு அது தெரியுமான்னு தெரியாது, ஆனா அவங்களுக்கு தெரியும். அது யாரு ஞாபகம் வரும்? டப்புன்னு நமக்கு வடநாட்டுல மாட்டுக்கு பின்னாடி கையேந்தி நிப்பாங்க பாத்தீங்களா, மழை வர்ற மாதிரி, அந்த மாதிரி நிக்கிறவங்க தான் ஞாபகம். குறிப்பா சொல்ல போனா, மொத்தமா சொல்லலாம் அப்படின்னா சங்கிகள். இப்ப அதே சங்கிகளுக்கு அண்ணன் உருமாறி தெருவுல வந்து நின்றுக்காப்புல, அதே சங்கிகள் சேம் இது. அதான் அந்த நாட்டு மாட்டு மூத்திரத்தை நல்லா கொதிக்க வச்சு அந்த ஆவிய குளிர வச்சு அதுல இருந்து ஒரு விஷயம் கிடைக்கலைங்களா, அது அருட்பெரும் மருந்து. அதை நீங்க வச்சு உபயோகப்படுத்தினா கேன்சருக்கு வந்து பயங்கரமான ஒரு மருந்தா இருக்கும். அந்த கேன்சர் மருந்து உலகத்துல நீங்க எப்பேற்பட்ட ஸ்டேஜ் எயிட்டீன்ல இருக்க கேன்சரா இருந்தாலும் சரி உடனே குணமாயிரும். நைட்டு சாப்பிட்டு காலைல பார்த்தீங்கன்னா சாணியோட சேர்ந்து எல்லாம் வந்துடும். அவர் தான் இப்ப சொன்னாரு, ஒரு கேன்சர் கூட உடம்புல ஒட்டி இருக்காது உங்களுக்கு, ஒட்டு மொத்தமா அழிச்சிரும். அது மட்டும் இல்லாம இந்த இதை வச்சு நம்ம பேஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இல்ல வேற விதவிதமான நிறைய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அதெல்லாம் தீர்த்த மாதிரி டெய்லி ஒரு ரெண்டு இந்த மிடாஸ் டச் கிட்டத்தட்ட அதே மாதிரியே வந்து அண்ணன் அதுல பேசியிருக்காரு. அதுல நிறைய விஷயங்கள் அண்ணனோட அனுமதி இல்லாம அந்த இடத்துல எதுவும் வந்திருக்காது, வாய்ப்பே கிடையாது. அண்ணனை பார்த்து சொல்லி அண்ணன் அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அது அச்சிலேயே ஏறி இருக்குன்னு வைங்கள. இதைத்தான் அண்ணன் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப தமிழிசை அக்கா சொன்னாங்கல்ல, seeman அவர்கள் எங்களது பக்கவாத்தியம். அதாவது என் குரல் தான் seeman, seeman குரல் தான் என் குரல், பாசாக்கா வேற நாத்தாக்கா வேறன்னு கிடையாது, நீங்க தான்டா கன்ஃபியூஸ் ஆகிக்கிறீங்கன்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அவங்க எவ்வளவு தூரம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாரு. அப்புறம் அதுக்கப்புறம் சுதாரிச்சு பி டீமான்னு கேட்டதுக்கு அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது, பேர் இல்லாத ஒரு டீம் அது, எங்களோட டீம் தான், பட் அந்த டீமுக்கு நாங்க பேர் வைக்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. இதைத்தான் அப்பல இருந்து நாங்களும் சொல்றோம். ஐயா இதுல இன்னொருத்த வேற சொல்றா, இன்னும் கொஞ்ச நாள்ல பாசகவோட கூட்டணி வச்சாலும் வைக்கலாம் சீமான், இல்ல அப்படின்னா பாசகவோட தமிழ்நாடு மாநில தலைவரானாலும் ஆகலாம். அதான் எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு வெளிப்படையா பண்ண மாட்டாங்க. மேபி கூட்டணி கூட வாய்ப்பு இருக்குன்னு வைங்களேன். தலைவராகி கவர்னர் ஆகி ஒருவேளை குடியரசுத் தலைவர் அண்ணன் என்ன பிளான்ல இருக்கான்னு தெரியல, இருக்கலாம், இவ்வளவுதான். ஆனா வெகு விரைவில் கூடிய சீக்கிரம் அண்ணனை கூட்டி கொண்டு போய் குளிப்பாட்டு வாங்கின்றது நிச்சயம். காத்திருப்போம், அந்த நாளுக்காக காத்திருப்போம். நன்றி.